அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம Book Review பார்க்க போகிறோம். புக் ரிவ்யூவில் என்ன புத்தகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில்வர் ஃபிஷ் பப்ளிகேஷன்ஸ் அவங்க வெளியிட்டிருக்கிற அலைபேசியுடன் நாம். அலைபேசியுடன் நாம் இந்த புத்தகம் தான் தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். அலைபேசியுடன் நாம் தெரியுதுங்களா? ஸோ இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த படம் கொஞ்சம் நல்லா பார்த்துக்குங்க. நான் கை எங்கே வைக்கிறோம் அதையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இதை பற்றி நான் ஒரு தகவல் ஒன்று இருக்குது. எனக்குமே அது படிக்கும்போது தெரியல, புத்தகத்தை படித்து முடிச்ச பிறகு தான் தெரிய வந்தது. அது நோட் பண்ணிக்கிங்க. இது வந்து வள்ளியம்மை அருணாச்சலம் இவர்களால் எழுதப்பட்டிருக்கு. சில்வர் ஃபிஷ் பப்ளிகேஷன்ஸ் வள்ளியம்மை அருணாச்சலம் இவர்களால் தான் நடத்தப்படுது. இவங்க வந்து ஆல்ரெடி 40+ மாற்றம் அப்படிங்கிற ஒரு புத்தகம், 40+ மாற்றம் முதல் புத்தகம். இரண்டாவது புத்தகம் வந்து சக மனிதர்களை சரியாக அணுகுமுறை அப்படிங்கிறது ரெண்டாவது புத்தகம். மூன்றாவது புத்தகம் பார்த்தீங்கன்னா இளந்தளிர்களின் புத்தகம், புக் ஆஃப் யங்கீஷ் அப்படின்னு ஒரு புத்தகம் வந்தது. அழகாக படங்களோடு வந்தது. ஸோ ஆல்ரெடி வந்து நம்ம இரண்டாம் புத்தகம் சக மனிதர்களை சரியாக அணுகுமுறை, அப்புறம் முதன் முதல்ல அந்த புக் ஆஃப் யங்கீஷ் இளந்தளிர்களின் புத்தகம் நம்ம ஆல்ரெடி புத்தகத்தின் ரிவ்யூ போட்டிருக்கிறோம், Book Review. So அதான் மூன்றாவது புத்தகம் புக் ஆஃப் யங்கீஷ் போடும்போது தியானம், கபிலர் அவர்களால் எழுதப்பட்ட அந்த புத்தகமும் நம்ம பார்த்தோம். சில்வர் ஃபிஷ் பப்ளிகேஷனில் வெளியிடப்பட்ட அந்த புத்தகம். ஸோ அந்த ரிவ்யூவும் வந்து பார்க்கணும்னா நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஸோ சரியாக அணுகுமுறை, புக் ஆஃப் யங்கீஷ் இளந்தரவின் புத்தகம் 2, தியானம் முறை புத்தகம். அந்த வரிசையில் இது நான்காவது புத்தகம் அலைபேசியுடன் நாம். இந்த புத்தகத்தோட ரிவ்யூ நீங்க பார்க்கலாம், வாருங்கள். சரி, முதல்ல பார்க்கும் பொழுது துவாபராயுகம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, கரெக்டுங்களா? சத்தியுகம், திரேதாயுகம், துவாபராயுகம். இப்போ நம்ம கரண்டா இருக்கிறது கலியுகம் சொல்லியிருப்பாங்க. சரி, இது ஏன் இதை பத்தி இப்போ பேசுறோம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அதுக்கு காரணம் இருக்கு. கூடவே பயணிச்சுட்டு இருங்க. அதாவது முதல்ல சத்தியுகத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நீரால வந்து ஒரு பேரிடர் ஏற்படும். ஒரு கப்பல்ல வந்து ஒரு 7 முனிவர்கள், மனு அரசர் மனு அவரது அந்த உயிர்கள், ஒரு உயிர்கள் தாவரங்களா வச்சுக்கிட்டு ஒரு இடத்துக்கு போவாங்க. ஸோ அந்த மீன் தான் வந்து அந்த கப்பலை வந்து இது எடுத்து தள்ளிக்கிட்டு போகும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அப்படின்னு சொல்லி முடிப்போம். அதுதான் வந்து முதல் அவதாரம் பெருமாள் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அது தகவல் மட்டும் பாருங்க. ஸோ உலக அழிவு ஏற்பட்டிருக்கு நீரால் ஃபர்ஸ்ட் இதுல ஒரு யுகம். அந்த சத்தியுகம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னாக்கா திரேதாயுகம், அப்புறம் துவாபராயுகம். திரேதாயுகம் பார்த்தீங்கன்னாக்கா ராமருக்கும் ராவணனுக்கும், அதாவது ராமாயணம் பார்த்துருப்பீங்க, போர் ஒன்று ஏற்படும், ராமாயண போர். அதுக்கு 2 பேருக்கு ஏற்பட்ட போர் அது முடிஞ்சிருக்கும். அடுத்தது துவாபரா யுகத்துல வந்து கிருஷ்ணர் வந்து அந்த மகாபாரத போர் வந்து பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடந்திருக்கும். ஸோ ஒவ்வொரு யுகத்திலும் அவர் கிருஷ்ணரே அந்த பகவத்கீதை பேசும்போது சொல்லியிருப்பார், அடுத்து கலியுகம் பிறக்க போகுது அப்படின்னு. ஸோ கலியுகத்துல இப்போ பிறந்துடுச்சு, நம்ம கலியுகத்துல தான் இருக்கோம். சரி, இப்போ எதுக்கு இவன் இந்த அலைபேசியுடன் நாம் இந்த புத்தகத்துல புக் ரிவ்யூ போட்டுட்டு இதுக்கு சொல்றானே, இது இருக்கா சம்பந்தம் இருக்கான்னு கேட்டீங்கன்னா சம்பந்தம் இருக்கு. இந்த புத்தகத்துல அந்த பத்தி பேசியிருக்காங்களா? அது நீங்க புத்தகத்தை படிங்க, உங்களுக்கே தெரிய வரும். நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, கலியுகத்துல வந்து எதுக்கும் எதுக்கும் போர். ராமர் ராமாயணம் வந்து ராமருக்கும் ராவணனுக்கும் போர் ஏற்பட்டது, ராமாயண போர். மகாபாரத போர் வந்து அது அர்ஜுனர், அதாவது பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் ஏற்பட்டது. கரெக்டுங்களா? அப்போ கலியுகத்திலே ஒரு போர் ஏற்படும்ல, அது என்ன போர்? இப்போ சத்தியுகத்தில் பார்த்தா நீரால உலகமே அழிஞ்சுதுன்னு சொல்லலாம். இப்போ கலியுகத்துல போர் வந்து இயற்கைக்கும் செயற்கைக்கும் ஏற்பட போகும் போர் தான், ஏற்பட்டு கொண்டிருக்கும் போர் தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி
விடை கொடு எங்கள் நாடே, பனிவாசல் தெளித்த வீடே, பனமரக்காடே, பறவைகள் கூடே, மறுபடி ஒரு முறை பார்ப்போமா? முகத்தை எங்கே தொலைந்தோம், முகவரியை தொலைத்தோம், உயிரையும் தொலைத்தோம், வெறு கூடுகள் மட்டும் ஊர்வலம் போகின்றோம். ஓ, விடை கொடு எங்கள் நாடே.
நம்ம தாத்தாங்களாம் அவ்வளோ இது வாழ்ந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய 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 வருது. சுகருன்றாங்க, பிபின்றாங்க, அது இதுன்றாங்க, கேன்சர்ன்றாங்க. பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம தாத்தாக்கள் வாழ்ந்த காலத்துல மேபி எங்கேயாவது ரேரா இருந்திருக்கலாம், பட் ரெகுலரா இருந்திருக்காது. யோசிச்சு பார்த்தீங்கன்னாக்கா கண்டுபிடிப்புகள் எல்லாம் காலத்துக்கும் மாறுறது சகஜம். ஏன்னா நெருப்பு கண்டுபிடிச்ச பிறகுதான் மிகப்பெரிய மாற்றம், பரிணாம மாற்றம்லாம் ஏற்பட்டது. நாகரிக மாற்றம் நம்ம படிச்சிருப்போம். பழைய கற்கால மனிதன், புதிய கற்கால மனிதன், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அந்த எந்த கேள்வியெல்லாம் இல்லாமல் அதை நான் அசர்ட் பண்ணிக்கிட்டு ஏற்றுக்கு தான் ஆகணும். அதே மாதிரி ஒவ்வொரு மாற்றம் ஏற்படும், ஒரு மாற்றம் ஏற்படுமானா கண்டிப்பா ஏற்படும். இந்த கலியுகம் அந்த யுக மாற்றங்களுக்கும் அது வித்திடும்னா வித்திடும். ஓகேங்களா? இது ஏன் இப்போ இது ஏன் சொல்ல வரேன்னா, யோசிச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு செயற்கை, இயற்கை செயற்கை ரெண்டா பிரிச்சுடலாம்னு சொல்லலாம். அந்த செயற்கை ஒளி அப்படிங்கிறது வந்துச்சா, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கம்ப்யூட்டர் வந்து செயற்கை ஒளி தான், இந்த லைட்டும் செயற்கை ஒளி தான். இயற்கையிலேருந்து செயற்கைக்கு மனுஷன் மாறுனது வந்து அப்பதான். சரி, அதெல்லாம் அப்படி போனது ஓகே. அதுக்கப்புறம் தான் ஏன் சொல்றேன்னா, நீங்க நோய்க்கு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டுக்கும் சம்பந்தம் இருக்கு, நல்லா பாருங்க. ஸோ மெயினா சொல்ல வர்றது எதுன்னு சொல்ல வரேன்னா, அதாவது அலைபேசியுடன் நாம் இந்த புத்தகத்துல வந்து அழகா போட்டிருக்காங்க.
அலைபேசியின் தாக்கம்ங்கிறது நீ சொல்லவே வேண்டியதில்லை, இது காலத்தின் கட்டாயம்னே சொல்லலாம். ஒரு அவேர்னஸ் தேவைன்னா தேவை, அதான் அவங்க அழகாக சொல்லியிருக்காங்க, நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்களும் வந்து அந்த இயற்கையோட பழக்கம்னா இருக்கும் பொழுது அதுவும் நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ன்ற ஒரு இதில் போட்டிருக்காங்க. சரி, இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னாக்கா, முன்னுரை, புதிய கண்டுபிடிப்புகள் வரமா சாபமா, ஆல்ரெடி சொன்ன மாதிரி நவீன ஞானிகள், தொலைபேசிக்கு முன் தொலைபேசிக்கு பின், எல்லா கண்டுபிடிப்புகளும் ஆரம்பத்தை விமர்சிக்கப்படும், தொலைபேசிக்கும் மற்ற கண்டுபிடிப்புக்கும் உள்ள வேற்றுமை, இந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க. ஸோ புதிய கண்டுபிடிப்புகள் வரமா சாபம்னா கண்டிப்பாக ஒரு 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 கண்டுபிடிக்கும் போது போத்து பாசிட்டிவ் இருக்கும், நெகட்டிவ் இருக்கும். மோஸ்ட்லி எது வந்தாலும் முதல்ல வந்து விமர்சனங்கள் வைக்கப்படும், அதுக்கப்புறம் தான் அக்செப்ட் பண்ணப்படும் காலத்தின் போக்கில். கரெக்டுங்களா? ஸோ அதை சொல்லியிருக்காங்க அழகா. அடுத்தது நவீன ஞானிகள். நவீன ஞானிகள் ஐயா பகவத் ஐயா கூட சொல்லி பார்த்தீங்கன்னா, உள்ள வெளியே ரெண்டா பிரிச்சுக்கிட்டு, இன்னர் அகம் புறம் ரெண்டா பிரிச்சுக்கிட்டு, நீங்கள் அகம் எதுவும் செய்ய வேண்டியதில்லை, புறத்துல மட்டும் நீங்கள் செய்கிற செயல் கரெக்டாக செய்றீங்களா? இப்போ டிராஃபிக்ல போறீங்க, அங்கே சிக்னல்லாம் கரெக்டாக அந்த தர்மத்தை கடைபிடிக்கிறீங்களா? அறம் வழியில் நீங்கள் நினைக்கலாம், அதை மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண போதும். மனசுக்குள்ளே எது இருந்தாலும் நீங்கள் அதை விட்டுடலாம். அது ஆறு மாதிரி எண்ணங்கள் வரும் போகும், அது நல்ல எண்ணமான தீய எண்ணம், அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. வெளியில வந்து கான்சியஸாக அவேர்னஸாக இருங்க, அதை நீங்கள் இருந்தால் போதும் அப்படின்னு சிம்பிளாக சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அதுதான் வந்து ஞானிகள் அப்படின்னு ஞானப்பட்டவே நடக்குது. அங்கே 3 நாள் ப்ரோக்ராம் கொடுத்து ஞானிகள் அப்படின்னு அழகாக நடக்குது. ஸோ இதே மாதிரி
நவீன ஞானிகள் யார் யார்?
நவீன ஞானிகள் யாருன்னா, அலைபேசியை தகுந்த முறையில் எப்படி பயன்படுத்துவது, எந்த முறையில் பயன்படுத்துவது, எந்த அளவுக்கு பயன்படுத்துவது, அவங்க தான் வந்து நவீன ஞானிகள் சொல்றாங்க. அதாவது சாப்பாட்டுல உப்பு வந்து கரெக்ட் அளவு போடணும், அதிகமாக போட்டாலும் உப்பு கரிச்சிடும், கம்மியாக போட்டாலும் உப்பு சப்பு இல்லாமல் ஆயிடும். கரெக்டுங்களா? ஸோ அதை வந்து கரெக்டாக போடும். அதே மாதிரி மொபைலாக வந்து யூஸ் பண்ணணும், அது அந்த அளவுலோட இருக்கணும். எந்த இதுக்கு தேவை அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணணும், தேவையில்லாததுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. அதுதான் வந்து நவீன ஞானிகள். அதான் அலைபேசிக்கு முன் அலைபேசிக்கு பின். அலைபேசிக்கு முன் என்ன பண்ணுவோம்? கடிகாரம் கையில் கடிகாரம் கட்டுவோம், யாருக்காவது பேசினாக்கா நேரில் போய் பார்ப்போம். இந்த மாதிரி பல விஷயங்கள். ஏதாவது புத்தகம்னா நம்ம லைப்ரரி போய் தேடி படிப்போம். ஏதாவது தகவல் தேவைன்னா அது யாராவது அதை பற்றி தெரிஞ்சிருக்குன்னா அவங்ககிட்ட பேசுவோம், தகவல் போவோம். அந்த மாதிரிலாம் இருக்கும். இப்போ ஒரு ஊருக்கு இதுன்னா அந்த விசேஷம்னா அங்கே போய் கேட்போம். இப்போ அப்படி கிடையாது, மொபைலே எடு, என்ன வாட்சா, எதுக்கு மொபைலே டை பார்த்துக்கலாமே, அப்படி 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 பார்த்துக்குறோம், மொபைலே பார்த்துக்குறோம் டைமு. அப்போது ஒரு இடத்துக்கு இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணுமா, கூகுள் டச் இது பண்ணு, இந்த என்ன பஸ் என்ன ட்ரெயின் அதையும் பார்த்துடுறோம். ஒரு ஊரை பற்றி தெரிஞ்சுக்கணுமா, கூகுள் டைப் பண்ணுறோம், இந்த கோவில் அந்த கோவில், இந்த இடம் அந்த இடம், நேச்சுரல்ஸ் போகிறவங்க அவங்கவுங்க விருப்பப்படி எந்தெந்த தகவல் தெரியுமோ அதிலே பார்த்துக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே இது பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக மக்களுடைய தொடர்பு குறையுது, தொலைபேசியுடன் தொடர்பு அதிகரிக்குது. ஓகேங்களா? அது ஒன்று. ஸோ அலைபேசிக்கும் அலைபேசிக்கும் எல்லா கண்டுபிடிப்புகளும் ஆரம்பத்தில் விமர்சிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அலைபேசி மற்ற கண்டுபிடிப்புகளும் உள்ள வேற்றுமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தேவையானவற்றை தவறவிடும் ஆபத்து, தேவையற்றவற்றை பயன்படுத்தும் ஆபத்து, காலத்தின் அருமை புரியாமை, இயந்திரங்களுடன் அதிக நேரம் செலவிடுதல், மனிதர்களின் தொடர்பும் தேவையும் குறைதல், அதிகப்படியான தகவல்களின் தாக்கம். இப்போ சொன்னதுதான். இதுக்கு முன்னாடி வந்து ஏதாவது தகவல் தெரியும்னாக்கா அவங்களுக்கு தெரிஞ்ச நபர்கள் நம்ம பேசுவோம். இப்போ கிடையாது. இப்போ ஒரு ஊருக்கு போனாலும் அவங்க கிட்ட கேட்கறது இல்லை, கூகுளை தான் பார்க்குறோம். கரெக்டுங்களா? ஸோ அது மக்கள் தொடர்பு குறையுது அப்படின்னு இது போட்டிருக்காங்க. இப்போ ஒரு மொபைல் இப்போ எதை எடுத்திருப்போம், ஒரு ஊருக்கு ஒரு மேப் பார்க்கறதுக்கு எடுத்திருப்போம். அப்படியே பார்க்கும்போது டக்குன்னு ஏதோ ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தீங்கன்னா, யூடியூப் எடுத்தீங்கன்னா அது யூடியூப்ல அப்படியே பார்க்கறது, இல்லை ஃபேஸ்புக் எடுத்தால் அதை பார்க்கறது, வாட்ஸ்அப் எடுத்தால் அப்படியே பார்க்கறது, அதை போய்கிட்டே இருக்கும். எதுக்கு எடுத்தோன்னு தெரியாது, பட் என்னென்ன செஞ்சிருப்போம். ஸோ தேவை என்ன ஞானவற்றை அதை மட்டும் பண்ணால் கரெக்டாக இருக்கும், தேவையில்லாதவற்றை அதிகமாக பார்க்குறோம். ஸோ அதுதான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை ரெண்டு அழகாக நிவர்த்தி பற்றி சொல்லியிருக்காங்க, விளக்கியிருக்காங்க. உடல் மன பாதிப்புகள் ஆமாம் கண்டிப்பாக இருக்க செய்யும். ஏன் இதுக்கு தான் சொல்ல வந்தேன். அந்த கை பார்த்துருக்காங்களா? கை வந்து சிம்பிள் போட்டிருக்காங்க அந்த புத்தகத்தில். இந்த கை பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஓகேங்களா? அந்த கை சின்னதாக இருக்கிறது தான் வந்து மொபைல் அதிகமாக யூஸ் பண்ணுறதா அது குழியாயிடும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதை கொஞ்சம் நல்லா பாருங்க. நான் வந்து என் பேக்ரவுண்ட் மாற்றினா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். இப்போ பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா அந்த கை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா? அது மொபைல் அதிகமாக யூஸ் பண்ணுறதா அது இருக்குது, அது மாறும். ஸோ உடல் மன பாதிப்புகள் ஏற்படுதுன்னு ஏற்படுது. மன பாதிப்புகள் தான் ஒரு பையன் வந்து இப்போ இது பண்ணிகிட்டே இருப்பான், கையில் மொபைலே இருக்காது, அவன் அப்படியே பண்ணிட்டு இருப்பான், பார்த்துருக்கீங்களான்னு தெரியாது. ஸோ அந்த மாதிரி அடிக்ட் ஆகிறவங்க இருக்காங்க, கேமில் அடிக்ட் ஆகிறவங்க இருக்கிறாங்க. பல பாதிப்புகள் ஏற்படுதுன்னா கண்டிப்பாக ஏற்படுது. விபத்துகளும் அதிகரிக்குது. பேசும்பொழுது ஓட்டிக்கிட்டே போன் பேசுறது இந்த மாதிரி பல ஆபத்துகள் ஏற்படுதா? ஆமாம் ஏற்படுது. நவீன ஞானியாக மாறுவது எப்படி? அதுதான் தேவையானவற்றை கரெக்டாக இது பண்ணுறது. டைமுக்கு வேணா வாட்சை கட்டிக்கிறது, வாட்சை கட் பண்ணலாம், தப்பு இல்லைல்ல. அதே மாதிரி அலாரம் வேணாலும் தனியாக ஒரு அலாரம் வாங்கி வச்சுக்கலாம், அதை யூஸ் பண்ணலாம்ல. மொபைல் எதுக்கு தேவையோ அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம்ல. ஸோ அதான் டிபெண்டபிலிட்டி கம்மி பண்ணலாம், அதுக்கான பாசிபிலிட்டி இருக்கானா இருக்குது. ஒரு இதுக்கு போகும்போது மக்களோட பழகுங்க மோஸ்ட்லி. ஸோ அதுவும் வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் கூட போகும்போது ராமேஸ்வரம் போகும்போது அங்கே இது பண்ணால் அந்த அண்ணன் டக்கு டக்கு டக்குன்னு சொன்னார் ஒரு ஆட்டோ ஒன்று, சூப்பராக இருந்தது. ஸோ மக்களோட போகும்போது அந்த புரிதலும் ஏற்படுது. அவங்களும் வந்து மக்களை வந்து அதை வரவேற்கிறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாரும் பேசிகிட்டு இருப்பாங்க, இப்போ அப்படி கிடையாது, மொபைல் எடுத்து மூழ்கிடுறாங்க. ஸோ அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்குது. ஏன்னா நம்ம என்னதான் மொபைல் இது பண்ணாலும் அதனுடைய அத்தன்டிசிட்டி அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா? அது உண்மைத்தன்மை அது எந்த அளவுக்கு கரெக்ட்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு படத்துல கூட கூகுளை நம்பி போடுவாங்க, குறுக்கு சவறு இருக்கும், வடி இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் லோக்கல் இருக்கிற அந்த ஆட்டோ ஓனரை பார்த்தீங்கன்னா கரெக்டாக போய் எடுத்துகிட்டு போவார். ஸோ அந்த மாதிரி ஒரு அத்தன்டிசிட்டி இருக்குமா, அதுக்கான சரியான தகவல் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும் மக்கள் தொடர்பு இருக்கும்போது. ஸோ நேரடியாக மக்கள் தொடர்பு தான் பெஸ்ட்டு, ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம பார்க்கும் பொழுது அலைபேசியுடன் நாம் சமூக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு ஃபேமிலியில் ஒரு அப்பா வந்து ஆஃபீஸ் முடிச்சுட்டு வந்துட்டு அவர் மொபைலே யூஸ் பண்ணிட்டு இருந்தாருன்னா, மனைவி வந்து என்னடா இவர் நம்மக்கிட்ட பேச மாட்டேன்னு அவங்களுக்கு உளைச்சல் ஏற்படும். அவங்க அந்த வருத்தத்தை குழந்தைகிட்ட காமிப்பாங்க, குழந்தைங்களையும் அது பாதிக்கும். ஸோ அந்த குடும்பமே பாதிக்கப்படும். ஸோ அதனால் என்ன ஆகும், சரி அன்புக்கு ஏங்குவாங்க. அதனால ஒன்று கிடைக்காம போது அவுட் சைடு அதை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை தேடும்பொழுது குடும்பம் சீரழிவதற்கான வாய்ப்புகள் அமையுது. ஸோ அதுதான் சொல்கிறாங்க, தனி மனிதன் குடும்பம் வந்து பாதிக்கப்படுதல், குடும்பம் பாதிக்கப்படுதல் அது சமூகமாக பாதிக்கப்படும் அப்படின்ற ஒரு கருத்து அழகாக சொல்லியிருக்காங்க. இவங்க பேசும்பொழுதே வந்து இதன் முக்கிய ரீசன் எது எடுத்துட்டு போச்சுன்னா இதுதான் சொன்னாங்க. அதாவது ஃபேமிலியில் இஷ்யூ வருதே பார்த்தீங்கன்னாக்கா இதனால தான், மொபைலால் தான் வருது அப்படின்றது அந்த ஒரு பாயிண்ட்டு தான் வந்து இந்த புத்தகம் எழுதுறதுக்கே ஒரு புஷ் பாயிண்டாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வேலிடான பாயிண்ட்டு, இது அனைவரும் யோசிக்க வேண்டிய ஒன்று. அதே மாதிரி அலைபேசியுடன் நாம் சமூக மாற்றங்கள் தேவை. அதே மாதிரி தீர்வை நோக்கினா அதே தான், அலைபேசியின் பயன்பாட்டை குறைத்துக் கொள்வது எப்படி, பல தேவைகளுக்கு பயன்படும் பொருட்களை நாம் எதற்கெல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்ற புரிதல், நம் தேவைகளுக்கு மட்டுமே அந்த பொருளை பயன்படுத்துகிறோமா என்ற விழிப்புணர்வு, மனிதர்களுடன் தொடர்பு கொள்ளும் நேரத்தை அதிகப்படுத்தி கொள்ளுதல், அவரவர்களுக்கு பிடித்த சாங் பாடுறவங்க பாடலாம், டான்ஸ் ஆடுறவங்க அந்த மாதிரி ஏதாவது, இல்லை புத்தகம் படிக்கிறது, ஏதாவது ஒன்றை கற்றுக்கொண்டு அதை தினமும் செய்வதை வழக்கமாக்கி கொள்ளுதல், அலுவலக நேரம் தவிர மற்ற நேரங்களில் மனிதர்களை மட்டுமே தொடர்பு, உடலையும் மனதையும் அலைபேசியின் தாக்கத்திலிருந்து காப்பது எப்படி, அலைபேசி பயன்பாட்டை முடிந்த அளவு தவிர்த்தல். மேலும் சில ஆலோசனைகள், அலைபேசியின் கோபுரங்களின் அருகில் வசிப்பதை முடிந்த அளவு தவிர்த்தல், இயற்கையுடன் தொடர்பில் இருத்தல். காலை சூரிய உதயத்தை பார்க்கலாம், சூரியன் மறையதை பார்க்கலாம், சன்செட்டு சன்ரைஸை பார்க்கலாம், வாக் போகலாம், ஒரு மரங்கள் நிறைந்த பகுதியில் ஒரு வாக் போகலாம். கால் வந்து செருப்பு இல்லாமல் நடக்கும்பொழுது அந்த தொடர்பு ஏற்படும். அதாவது கட்டற்ற எலக்ட்ரான்கள் சொல்லுவோம், ஃப்ரீ எலக்ட்ரான்ஸ், அதெல்லாம் வந்து நெகட்டிவ் வைப்ஸ் இருக்கும், எண்ணங்கள் இருக்கும். அது வந்து கீழே பாதம் வந்து நம்ம பிறந்த அந்த மண்ணில் படும்பொழுது அது வந்து அந்த கட்டற்ற எலக்ட்ரான்கள் ரிலீஸ் ஆகும்னு ஆகும். அதே மாதிரி ஒரு மரத்தோட ஒரு கனெக்ட் ஏற்படுத்தும் பொழுது ஹக் கூட பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. ஸோ அந்த ஈஸியாக அது ரிலீஸ் ஆகும்னா ஆகும். ஸோ அந்த மாதிரி இயற்கையோட ஒரு இணைப்பில் இருக்கும் பொழுது இந்த மாதிரி இப்போ உடம்புக்கு தேவையான பல நன்மைகள் ஏற்படும். நீரில் அதே மாதிரி நீரில் இறங்கி ஒரு சில பேர் அந்த சூரியனை வணங்குவாங்க. அந்த மாதிரி நன்றி செலுத்துதல். அதாவது கலியுகம் நீங்கள் வந்து பூமியில் எந்த அளவுக்கு நன்றி செலுத்துறீங்களோ, அதை கழிவுகள் நீக்கிறதுக்கு முற்படுறீங்களோ அந்த அளவுக்கு வேகமாக கலியுகம் முடிஞ்சு சத்தியுகம் பிறக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நன்றி சொல்லுங்க, எல்லாத்துக்குமே நன்றி சொல்லுங்க, பூமிக்கு கண்டிப்பாக நன்றி சொல்லுங்க. ஸோ விவசாயத்தில் பாதுகாக்க அது ரொம்ப முக்கியம். இன்னொன்று சொல்லும் பொழுது புத்தகம், ஒரு படம் சூப்பராக எடுத்திருப்பாங்க, அதாவது ரோபோ 2ன்னு நினைக்கிறேன். அதில் வந்து சங்கர் அழகாக எடுத்திருப்பார். அதாவது டவர் வந்த பிறகுதான் அதனுடைய அலைக்கதிர்களால பறவைகள் அதிகமாக பாதிக்கப்படுது, என்விரான்மெண்டலுக்கு ஒரு இஷ்யூ வருது. ஏன்னா பேலன்ஸ் உணவு சங்கிலின்னு ஒரு இருக்கும். அதாவது பறவை வந்து புழுவை துண்டு, பறவை வந்து இதுவாக அழகாக சொல்லியிருப்பாங்க. ஒரு உணவு சங்கிலி ஒன்று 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 மாற்றி வரும். ஃபார் எக்ஸாம்பிள், மானு வந்து இது தலை எதையோ சாப்பிடுது, மானை வந்து புலி சாப்பிடுது, புலி வந்து இப்போ கழுகு, அந்த பாம்பு வந்து கழுகு, அந்த மாதிரி ஒரு ரவுண்டில் வரும். அந்த உணவு சங்கிலி வந்து பாதிக்கப்பட்டதுன்னா பாதிக்கப்படுது, அப்போ பூச்சிகள் வந்து அதிகமாகிடும். ஓகேங்களா?
பறவைகள் பாதிக்கப்பட்டால் பூச்சிகள் அதிகமாகிடும். ஸோ இந்த மாதிரி உணவுச் சங்கிலி பாதிக்கப்படும்னா பாதிக்கப்படும். இதனால் பல பெரிய இஷ்யூ ஏற்படுமானா ஏற்படும். ஸோ அந்த படத்துலையும் அழகாக சொல்லியிருப்பார் சங்கர் அவர்கள். ஸோ அந்த பறவைகள் வந்து ஈவன் வந்து திருக்கழுக்குன்றத்தில் அந்த பறவை கழுகு வந்து அந்த இது வட்டமடிக்கும், சாப்பிட்றதுக்கு வரும். அது இப்போ வர்றதில்லை. அதுக்கு ரீசன் வந்து இந்த மொபைல் டவர்ஸ்லாம் வந்ததால் தான் அப்படின்னு ஒரு ஒரு மிகச்சிறந்த சமூக விழிப்புணர்வை அந்த படத்தில் எடுத்து வந்திருப்பாரு. ஸோ ஹேட்ஸ் ஆஃப் டு சங்கர் அவர்களுக்கு. ஸோ இந்த மாதிரி பல விழிப்புணர்வு படங்களும் வந்திருக்கு. ஸோ அவங்களுக்கும் தெரியுது. ஸோ இதனால் சமூக கட்டமைப்பு எவ்வளோ, என்விரான்மெண்ட் எவ்வளோ பாதிக்கப்படுது அந்த டவர்லால அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, படம் எடுத்திருக்காங்க.
அதே மாதிரி நம்ம உணவு சங்கிலி வந்து பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறோம். உணவு சங்கிலி பாதிக்கப்படுறதால பறவைகள் இனம் கம்மியாயிடுச்சுன்னா என்ன ஆகும்? பறவைகள் என்ன உணவு என்ன? பூச்சி தானே தின்னும். அப்போ பறவைகளுக்கு இனம் கம்மியாயிடுச்சுன்னா, டவரால் பறவைகள் இனம் கம்மியாயிடுச்சுனாக்கா பூச்சிகள் அதிகரிச்சிடல. பூச்சிகள் இனம் அதிகரிச்சுன்னா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்கள். ஈவன் காப்பான்னு ஒரு படத்தில் கூட அதனுடைய அதீத விபத்து என்ன ஆகுன்றது எடுத்திருப்பாங்க. கவனிங்க, பாருங்கள்.
ஸோ அதே மாதிரி தான் ஒரு நேரத்தில் ஒரு வேலை மட்டும் செய்தல், அதாவது ஒன்றே செய்தல் நன்றே செய்தல் இன்றே செய்தல் அப்படின்னுவாங்க. ஸோ ஒரு ஒரு நேரத்தில் ஒருத்தர் மட்டும் படிங்க. புக்கு படிங்களா புக்கு மட்டும் படிங்க. செஸ் விளையாடுங்களா செஸ் மட்டும் விளையாடுங்க. சாங் கேட்குறீங்களா சாங் மட்டும் கேளுங்க. டான்ஸ் ஆடுறீங்களா அது மட்டும் கேளுங்க. எல்லா நேரத்திலும் மொபைல் கையில் வச்சிருக்கணும் அவசியம் கிடையாது. அதை புரிஞ்சுக்கோங்க. ஸோ நன்றி செலுத்துங்க. உயிர்களுக்கும் பொருட்களுக்கும் உள்ள வேறுபாட்டை உணர்தல். ஆமாங்க, Man are to be loved, things are to be used. ஆனால் இப்போ அப்படியே மாற்றி என்ன பண்றாங்க, மொபைல் தான் உசுருன்னு நினச்சிட்டு இருக்காங்க. மக்கள் எல்லாம் வந்து யூஸ் பண்ணிட்டாங்க. அதை கொஞ்சம் தவிர்க்கப்படணும், யோசிச்சுக்கோங்க. ஆரோக்கியமான உணவை நோக்கி செல்லுதல், டிஜிட்டல் பாஸ்டிங், குழந்தைகளை குற்ற உணர்வின்றி செயல்பட உதவும். இதெல்லாம் தேவைப்படுது. அரசாங்கத்தின் பொறுப்புகள். அரசாங்கத்தின் பொறுப்புகள் எது சொல்றாங்கன்னா, அதாவது சமூக சீரழிவுகளை ஏற்படுத்தும் செயலிகளையும் இணையதளங்களையும் தடை செய்தல் அப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றாங்க. அதே மாதிரி தனி மனித ஒழுக்கமே உண்மையான ஒரே தீர்வுன்னு சொல்றாங்க. சரி, இதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் முக்கியமா பார்த்தீங்கன்னாக்கா எழுத்தாளர்களின் பகிர்வுகள் பார்த்தீங்கன்னா 3 பேர், அதாவது கேள்விகள் அதுக்கு ஆன்சர் சொல்லியிருக்காங்க. டாக்டர் கபிலன் அவர் என்ன சொல்றாருன்னா, ஏன் அப்படின்ற அழகா சொல்லியிருக்காரு. அந்த அதாவது நான் யார் அப்படின்னு கொஷின் கேட்டு தான் அவர் ஞானத்தையே அடைஞ்சாருன்னு சொல்லுவாங்க நம்ம நம்ம ரமணர். அது மாதிரி அழகா ஏன் அப்படின்ற கொஷின் கேளுங்க. இப்போ மொபைலை ஏன் எடுத்தேன், இந்த பழக்கம் எனக்கு ஏன் ஏற்பட்டது அப்படின்னு சுய அலசல் சொல்லலாம், சுய மதிப்பீடு செய்தல் அப்படின்னு சொல்லலாம். இல்லை இன்ட்ரோஸ்பெக்ஷன் சொல்லுவாங்க. அந்த செய்யும் பொழுதே வந்து நம்மளுக்கு ஏன் அந்த பழக்கம் உருவாச்சுன்னு அந்த விழிப்புணர்வு வரும் நம்மளுக்கு. ஸோ அதை கேட்கும் பொழுது, ஓ அப்போ தேவையில்லாதெல்லாம் நீக்கணுமே, இதுக்கு தானே எடுத்தோம் இப்போ மொபைலு, இதுக்கு தான் இந்த பழக்கம் ஏற்படுத்தணும் அப்படின்ற அந்த அலர்ட்னஸ் வந்தாலே வந்து நீங்க விழிச்சுப்பீங்க. அந்த தீய பழக்கத்துல தேவையில்லாததுல இருந்து நீங்க வெளியே வந்துருங்க. ஸோ அழகா சொல்லியிருக்காரு, ஏன் அப்படின்ற கொஸ்டின் கேளுங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட் சூப்பரா சொல்லியிருக்காரு கபிலன் அவர்கள் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதே மாதிரி உதயசந்திரன், டாக்டர் உதயசந்திரன் என்ன சொல்றாருன்னா, தேவை ஒரு மென்டல் டயட் அப்படின்னு நான் ஸ்கூல்ல ஸ்ரீதரன் நினைக்கிறேன், திருவள்ளூர் அவரு பேசியிருப்பார். அந்த மாதிரி அவர் வந்து 48 டேஸ் வந்து டிஜிட்டல் டயட் தேவை அப்படின்னு நம்ம உதயசாரன் அவர்கள் சூப்பராக போட்டிருக்காரு. உதய அதான் அது சொல்றாரு. அதே மாதிரி புத்தகம் படிக்கலாம், இந்த மாதிரி இது புத்தக அவங்களுக்கு பிடிச்ச மற்ற செயல்களை ஈடுபடலாம் அப்படின்னு நிறைய தகவல்கள் உதயசந்திரன் அவர்கள் சொல்லியிருக்காரு. உதயசந்திரன் அவர்கள் MS Udayamoorthy இருக்காங்கல்ல, ஸோ எண்ணங்கள் புத்தகம்லாம் எழுதியிருப்பார், அவருடைய சிஷ்யர். அது மட்டும் அவர் சாதனை படைச்சிருக்காரு. தொடர்ந்து 24 மணி நேரம் நினைக்கிறேன். ஸோ அது தொடர்ந்து பயிற்சி வகுப்புகள் செய்து, ஸோ ஜீல் ராஜன் அவர்கள் தான் போய் IITD Rajan அவர்கள் தான் முடிச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க அவங்க. உதய சரண் சார் அவரும் இந்த புத்தகத்தை பற்றி பகிர்வு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது மஞ்சு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, தனி மனித ஒழுக்கம் தான் சிறந்தது, அரசாங்கத்தின் பொறுப்புகளை விட தனி மனிதம் ஒழுக்கம் தான் சிறந்தது. ஈவன் நம்ம அன்னியன் படத்துல கூட பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாரு விக்ரம், தனி மனித ஒழுக்கம் தான். ஸோ அதை வந்து மஞ்சு மேடம் நல்லா சொல்லியிருக்காங்க, தனி மனித ஒழுக்கம் தான் வந்து மொபைல் அவேர்னஸ்க்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் பாருங்க. அதே மாதிரி அலைபேசியுடன் விழிப்புணர்வு பயிற்சின்னு ஒன்று நடத்திருக்காங்க. ஸோ அதில் வந்து அனுபவ பதிவுகள் 3 பேர் கொடுத்துருக்காங்க. திருமதி நிகிலா அவர்கள், திரு நாகராஜன், திருமதி லாவண்யா அவர்கள். ஸோ 3 பேர் கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்னன்னு கொஞ்சம் பார்த்துடலாம். அது மெயினாக பார்க்கும்பொழுது, நான் ஒரு வாசகராக பார்க்கும்பொழுது எனக்கு முதன் முதல்ல தோணுதுன்னா, அதே மாதிரி இயற்கையுடன் தொடர்பில் இருத்தல், அதுல வந்து மெயினாக இது பார்க்கலாம். பூமி தாயுடன் நேரடி தொடர்பில் இருத்தல், எர்த்திங் அண்ட் கிரவுண்டிங், சூரியன் உதிக்கும் நேரத்திலும் மறையும் நேரத்திலும் சூரியனை பார்த்தல், சுத்தமான காற்றில் இருத்தல், கடல் மற்றும் நீர்நிலைகளில் நேரம் செலவிடுதல், இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இயற்கையுடன் தொடர்பில் இருத்தல், ஏன்னா இயற்கை நமக்கு நிறைய தருது, நம்ம அதை திருப்பி தரணும்னு அவசியம் இல்லை, அதுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாமல் இருந்தாலும் சரி. திருமதி நிக்கலா சொல்றதுல முக்கியமான பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்கா, 4வது நாள் பயிற்சியில் என் கணவருடன் குழந்தையுடனும் தொலைபேசியை ஒதுக்கிவிட்டு முழுமையாக என் நேரங்களை செலவு செய்தேன். அன்றாட வீட்டு வேலைகளையும் செய்யத் தொடங்கினேன். பின்பு வந்த 7வது நாள் பயிற்சிகள் ஒரு பொக்கிஷம் என்றும் வள்ளியம்மை அம்மா அவர்களின் வாயிலாக இறைத்தன்மையே தன் கருணையால் இந்த பயிற்சியை வழங்கியிருக்கிறது என்றும் பயிற்சியை செய்த பிறகு நன்கு உணர்ந்தேன். நல்லா நோட் பண்ணுங்க, சரியான பாயிண்ட். ஒரு நேரத்தில் ஒரு செயல் மட்டுமே என்ற பயிற்சியால் செய்யும் செயல்களில் மட்டுமே முழு கவனம் வைத்து செய்ததால் அனைத்து செயல்களையும் வழக்கத்தை விட மிகவும் சிறப்பாக செய்தேன். அடுத்த அற்புத பயிற்சியான நம்மை சுற்றி நிகழும் அனைத்தையும் எந்த விமர்சனமும் இல்லாமல் ஒரு சாட்சியாக பார்க்கும் பயிற்சியில், விட்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சாட்சி பாவன்னு ஓஷோ சொல்லியிருப்பாரு. அதுல வந்து மனநிலையில் ஓர் அமைதியும் சில நொடி சிந்தனையற்ற நிலையும் உணர்ந்து மனம் மிகவும் அமைதியடைந்த அற்புத உணர்வு பெற்றேன். ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க, அவங்க உணர்ந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது ரொம்ப குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்று. அதே மாதிரி தூரத்தில் தொலைபேசியை வைக்க இது பண்ணுறாங்க. அதே மாதிரி நாகராஜன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து ஓஷோ சொல்ற மாதிரி இருபக்க கத்தியின் முனையை போன்றது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி ஒருத்தன் தூங்கிட்டு இருக்கானா, மேலே வீடு பத்தி எரியுதுன்னா அவன் எழுப்பி விட்டாலே போதும், அவன் மேலே எரியுதை பார்த்து அவனே எழுந்து ஓடிடுவான். ஸோ அதை மாதிரி ஒருத்தன் மொபைல் அடிக்டில் இருக்கான்னா அடிக்டில் இருக்கட்டான்னு புரிய வச்சுனா போட அவனே வெளில வந்துடுவான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அதான் இருபத்தி கத்தி நீ பயன்படுத்துறதை பொறுத்து தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது தேவையான நேரங்களில் அது பயன்படுத்தணும், மற்ற நேரங்களில் புத்தகங்கள் வந்து படிக்கிறது, விடுமுறை நாட்கள் அந்த மாதிரி ஏதாவது பயன்படுத்தலாம். அப்போ ஸோ எப்பொழுது அவசியமோ அப்பொழுது மட்டும் செல்போன்களை பயன்படுத்துவது சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காரு நாகராஜன். திருமதி லாவண்யா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அலைபேசி உபயோகிக்காத பொழுது அல்லது தேவையில்லாத பொழுது கையில் வைத்திருப்பதை நிறுத்தி கொண்டேன் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இணையத்தில் ப்ரௌசிங் செய்யும் பொழுது கைபேசியை மேதையின் மீது வைத்தோ மொபைல் ஸ்டாண்ட் மீது வைத்தோ உபயோகிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அலைபேசி உபயோகிக்கும் நேரம் மீது கவனத்தை கொண்டு வந்தேன். மேலும் எவ்வளவு நேரம் உபயோகிக்கிறேன் என்பதையும் கவனிக்க ஆரம்பித்தேன். அலைபேசி உபயோகித்து சலிப்படைந்த பின்னும் தொடர்ந்து அதிலேயே மனம் நாட்டமாக இருப்பதை கவனித்தேன். படுக்கையறைக்கு அலைபேசி எடுத்துச் செல்வதை நான் நிறுத்திவிட்டேன். முன்பெல்லாம் அலைபேசியை தலையணை அருகிலேயே வைத்துக் கொள்வேன், ஏனென்றால் எந்த ஒரு அழைப்புகளையும் குறுஞ்செய்திகளையும் தவறவிடக்கூடாது என்பதற்காக. ஆனால் தற்போது அலைபேசியின் அழைப்புகளை விட நமது உறக்கம் எவ்வளவு முக்கியம் என்பதை புரிந்து கொண்டேன். முடிந்த அளவு படுக்கை அறையில் இருந்து அலைபேசியை தொலைவில் வைத்து தூங்குகின்றேன். அலைபேசியை டார்க் மோடில் வைத்து உபயோகிப்பதை தவிர்த்தேன். அலைபேசி மற்றும் இணையதள சேவை என் அன்றாட வாழ்க்கையில் பெரிதும் உதவிகரமாக அமைகிறது. அதை நான் முற்றிலும் தவிர்க்க இயலாது. நான் இந்த முகாம் மூலம் அலைபேசியை பயன்படுத்துவதில் இருந்த குற்ற உணர்ச்சி முற்றிலும் நீக்கிவிட்டது. அலைபேசியும் நமது அன்றாட வாழ்வின் முக்கியமான பொக்கிஷமே, அதை முறையாக பயன்படுத்தினால் அப்படின்னு சொல்லி இந்த புரிதலை எனக்கு காட்டிய திருமதி வள்ளியம்மை அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமா இறுதியா ஒண்ணு பார்க்கணும். என்னன்னா, ஆப்பிள் என்ற அலைபேசி நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி சிஇஓ இருக்கார்ல, டிம் குக், அவர் என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்கன்னா, ஒரு நேர்காணல் சொல்லியிருக்காரு. தன்னுடைய வாழ்க்கையின் தாரக மந்திரமாகவே அது குறிப்பிட்டார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் உறவுகளின் கண்களை விட அதிகமாக என் அலைபேசியின் திரையை பார்த்தால் நான் ஏதோ தவறு செய்கிறேன் என்று உணர்ந்து கொள்வேன். மேலும் அவர் அலைபேசியை எல்லா நேரத்திலும் வைத்துக் கொண்டிருக்க உருவாக்கவில்லை, நமது வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ளவே உருவாக்கியிருக்கிறோம் என்றும் கூறுகிறார். பாருங்க, சாதாரண ஆள்னா பரவாயில்ல, ஒரு ஆப்பிளோட சிஇஓ அவரே சொல்லியிருக்காரு. இதுக்கு மேலேயும் பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் மாத்திக்கிங்க. ஸோ அதுதான் நல்லது, உங்களுக்கும் நல்லது, குடும்பத்துக்கும் நல்லது, சமூகத்துக்கும் நல்லது. ஸோ வலிமை மேடம் 40+ மாற்றம், சக மனிதர்களை அணுகும் முறை, இளைந்தலைகளின் புத்தகம், அந்த புத்தகம் இருக்கு. இது 4வது புத்தகம் உங்களுக்கு, இது அலைபேசியுடன் நாம். ஸோ சில்வர் பப்ளிகேஷன் நிறைய புத்தகங்கள்லாம் வந்திருக்கு. அந்த மாதிரி இங்கிலீஷ் கிராமர் இப்போ பார்த்துருக்கீங்க, தியானம் புத்தகம் எழுதியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ படிங்க. மக்களே உஷாராக இருங்கள். இயற்கைக்கும் செயற்கைக்குமான இந்த போரில், கலியுக போரில் இயற்கையின் பக்கம் திரும்பி வெற்றியடைய செய்யுங்கள். நல்லதே நடக்கும். உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள், அனைவருக்கும் பகிருங்கள். நன்றி. அடுத்த காலையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.